ஊற வைத்த பாதாமில் இவ்வளவு விஷயம் இருக்கா? பாதாம் உடல் நலம் காக்கும் உணவு. ஞாபக சக்தியை அதிகப்படுத்துறதுல நம்பர் 1 இதுதான். விட்டமின்ஸ், மினரல்ஸ் நிறைஞ்சது இது. இதுல vitamin E, zinc, calcium, magnesium, omega 3 fatty acid நிறைஞ்சிருக்கு. இதனால உங்க மொத்த உடல் நலத்தையும் மேம்படுத்துகிற சக்தி பாதாமுக்கு இருக்கு. அதோடு முழு சக்தியையும் உங்க உடல் எடுத்துக்கணும்னா இரவு முழுக்க அதை ஊற வைக்கணும். ஏன்னா அதோட தோல் ரொம்ப ரஃபா இருக்கும். விதை முளைக்கிற வரைக்கும் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக அது இயற்கையில் அப்படி இருக்கு. ஆனால் நமது ஜீரண மண்டலத்தால அதை உட்கரிக்க முடியாது, சத்துக்களை எடுத்துக்க முடியாது. அது மட்டும் இல்லாம பாதாம் பருப்புகளை ஊற வைக்கிறதால அது மிருதுவாயிடுது. அதனால் மென்னு சாப்பிடவும் ஜீரணிக்கவும் எளிதாகுது. ஒரு கிண்ணத்துல சில பாதாம் பருப்புகளை போட்டு அதில் தண்ணீர் ஊத்துங்க. பிறகு இரவு முழுக்க அதை ஊற விடுங்க. காலையில தண்ணீரை வடிகட்டிட்டு பாதாம சாப்பிடுங்க. பாதாம் உங்க ஜீரண சக்தியை அதிகரிக்குது. ஊற வச்ச பாதாம் பருப்புகளை வெறும் வயிற்றுல சாப்பிடுறது புரோட்டீனை எளிதா ஜீரணிக்க உதவுது. ஜீரண சக்தியை அதிகரிச்சு எல்லா சத்துக்களையும் கிரகிக்க வைக்குது. பாதாம் உடல் எடையை குறைக்குது. இது லோ கலோரி டயட்டா இருக்கிறதால உடல் எடையை குறைக்க உதவுது. உடல் பருமானத்திற்கு காரணமான மெட்டபாலிக் சிண்ட்ரோமியை குறைக்குது. பேட் கொலஸ்ட்ராலை குறைக்குது. இதய நோய்கள், இரத்த குழாய் அடைப்பு போன்ற பல தீவிர நோய்களுக்கு அதிகமாக பேட் கொலஸ்ட்ரால் இருப்பதே காரணம். பாதாம் குட் கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்துது. பாதாம் உங்கள் இருதயத்தை பாதுகாக்குது. பாதாம்ல சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. இதுல LDL கொலஸ்ட்ராலை ஏற்படுத்துற ஆக்சிடேஷன் பாதிப்புகளை குறைக்குது. இதனால இதயம் சம்பந்தப்பட்ட உறுப்புகள் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ல இருந்து பாதுகாக்கப்படுகின்றன. உங்களுக்கு இதய சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தா நீங்க உணவுல பாதாமையும் சேர்த்துக்கங்க. பாதாம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. ரத்தத்துல இருக்கிற ஆல்பா டொகோப்ரால் இரத்த அழுத்தத்தை சீராக வச்சுக்க உதவுது. பாதாம் சாப்பிட்றதால இந்த ஆல்பா டொகோப்ரால் ஓடுற எண்ணிக்கை அதிகரிக்கிறதா ஒரு ஆராய்ச்சி சொல்லுது. இதனால தொடர்ந்து பாதாமை சேர்த்து வந்தா இரத்த அழுத்தம் குறையறதாகவும் இந்த ஆராய்ச்சி சொல்லுது. இது குறிப்பா 30ல இருந்து 70 வயது வரை உள்ள ஆண்களுக்கு அதிக பலன் தருது. பாதாம் கருவில் இருக்கிற குழந்தைகள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இதுல இருக்கிற ஃபோலிக் ஆசிட் வயிற்றுல இருக்கிற குழந்தைகளோட மூளை வளர்ச்சிக்கும் நரம்புகள் வளர்ச்சிக்கும் உதவுது. பாதாம் ஊற வைக்கப்பட்டால் அது கர்ப்பிணி பெண்களோட ஜீரண உறுப்புகள் எளிதாக எல்லா சத்துக்களையும் அப்சர்வ் பண்ண உதவுது. ஊற வைத்த பாதாமோட பெனிஃபிட்ஸ் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா?